அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். பாடம் புகட்டிய அமித்ஷா, அவமானத்தில் தலைகுனிந்த kanimozhi and T R Balu, இளம் பெண்கள் சர்ச்சையில் சிக்கிய திமுக அமைச்சர் பெரிய கருப்பன். இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த மூன்று முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், நாங்க புதுசா நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு படிக்கலாம் வாடிதானுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில இந்த நையாண்டி ஆடக்கூடிய இளம் பெண்களை அங்கெல்லாம் ஆடாதீங்க, பக்கத்துல வந்து ஆடுங்க அப்படின்ற மாதிரி அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்களை சுற்றி இளம்பெண்கள் ஆஹ் நடனம் ஆடக்கூடிய ஒரு வீடியோ வெளியாகி அவருக்கு மிகப்பெரிய தலைவலியை ஏற்படுத்தியிருக்கு. இரண்டாவது விஷயம், நீங்களா நீங்களாம் தமிழ் அகதிகளை பத்தி பேசுறதுக்கு கொஞ்சமாவது தகுதி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில நாடாளுமன்றத்துல திமுக எம்பிக்கள் மற்றும் kanimozhi TR Balu அவர்களுக்கு எதிராக சாட்டையை சுழட்டியிருக்காரு அமித்ஷா அவர்கள். மூன்றாவது விஷயம், ஒத்த சீட்டுங்க, ஒரு ஒத்த சீட்டுக்காக இந்த ஒரு மானங்கட்ட பொழப்பு நமக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில நம்முடைய கருணாஸ் அவர்கள் உதயநிதி அவர்களை ஆஹா ஓஹோன்னு புகழக்கூடிய ஒரு வீடியோ வெளியாகி எதுக்கியா இந்த பொழப்பு அப்படின்ற மாதிரி மக்கள் மத்தியில கருத்துக்களை வாங்கிட்டு இருக்கு. இந்த வீடியோல இந்த மூன்று விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் சம்பவம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். பல மேடைகள்ல திமுகவுடைய முக்கியமான மாநாடுகள் இல்ல முக்கியமான விழாக்கள்ல நாங்க வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடியவர்களை அந்த அளவுக்கு நாங்க இங்கேயே உட்கார வைக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வித்தியை கையில் எடுத்துக்கிட்டு இந்த நடனம் ஆடுவாங்க இல்லைங்களா, திருவிழாக்கள்ல நாட்டியலியா அப்படின்ற பேர்ல நடனம் ஆடக்கூடியவர்களை கொண்டு வந்து அங்க டான்ஸ் ஆட விடுவாங்க. அது தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல பாருங்க, இதுதான் இந்த இவங்களுடைய பெண்ணு பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய பாதுகாப்பு முக்கியத்துவம்னு சொல்லிட்டு அதை அப்படியே நம்ம கடந்து போவோம். இது என்னங்க பிரமாதம், இதை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் ஒரு சம்பவத்தை அரங்கேற்றிருக்காரு. இந்த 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 வீடியோ தான் இன்னும் என்னென்னலாம் நாங்கள் பார்க்க வேண்டியது இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில தான் எக்கச்சக்கமானவங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணி பயங்கரமா வந்து அவருக்கு எதிரான கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பா மக்கள் தேர்ந்தெடுத்த ஒரு எம்எல்ஏ அமைச்சர், அவர் வந்து கட்சி பணி செய்யாம மக்கள் பணி செய்யாம போயிட்டு பாருங்க, நடனம் ஆடக்கூடிய மங்கைகளை கீழே கூட்டிட்டு வந்து அங்க நடனம் ஆடிட்டு இருக்காங்க. அது அமைச்சர் உட்காந்துட்டு ரசிச்சுட்டு இருக்காரு. இதுதான் திமுக சொல்லக்கூடிய சமூக நீதி, சமத்துவம், பெண்களுக்கான பாதுகாப்பா அப்படின்ற மிக முக்கியமான கேள்விகளை இணையதளத்துல முன் வச்சுட்டு இருக்காங்க நெட்டிசன்கள். என்னத்தை சொல்றது, இதுவும் பார்த்துதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி நம்ம தலையில் எழுதியிருந்தா எதுவும் மாற்ற முடியாது, எப்பவும் மாற்ற முடியாது.
அவை உறுப்பினர் கனிமொழி அவர்கள் கூறினார், இத்தனை அதிக இத்தனை அதிக தமிழ் அகதிகள் வந்திருக்கிறார்களே, இவர்கள் தொடர்பாக பாரத அரசின் கொள்கை என்ன? அருமையான கேள்வி இது. மேதகையா, என்னுடைய இதயமும் கூட அந்த அகதிகளுக்கு அவருக்கு வலிக்கும் அதே அளவுக்கு ஆழமாக வலிக்கிறது. உங்களுடைய கொள்கை என்ன என்று அவர் வினவி இருக்கிறார். நான் கொள்கையை கூறுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறிலே பாரத அரசின் கொள்கை, அதோடு நீங்கள் பத்தாண்டுகள் யூபிஏ அரசில் இருந்தீர்களே, அப்போது உங்கள் கொள்கை என்னவாக இருந்ததோ அதுவேதான் எங்களுடைய கொள்கையும். அவர்கள் எழுபத்தி நான்கிலிருந்து வந்திருக்கிறார்கள். பத்தாண்டுகள் வரை தயாநிதிஜியும் அமைச்சராக இருந்தார், பாலுஜியும் அமைச்சராக இருந்தார். ஒன்றுமே செய்யவில்லையே, ஒன்றுமே செய்யவில்லை. ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று எங்களிடம் கேள்வி கேட்கிறீர்கள். நீங்கள் செய்திருந்தால் எங்களுக்கு வாய்ப்பே வந்திருக்காதே. மேதகையா, தமிழ் அகதிகள் விஷயத்திலே நாங்கள் கால் புள்ளி முழு புள்ளியை கூட மாற்றவே இல்லை. எந்த அரசிலே dmk அங்கம் வகித்தார்களோ அதே கொள்கையை நாங்கள் படியெடுத்தது போல் பின்பற்றி வருகின்றோம். மாற்றம் ஏதும் செய்ய வேண்டும் என்றால் எனக்கு கடிதம் எழுதுங்கள், நாங்கள் பரிசீலிக்கிறோம். மேதகையா, மேதகையா, என்னிடம் இதுவரை இந்த டிஎம்கேவின் அனைத்து எம்பிக்களும் நான்கு முறை பல்வேறு காலங்களில் சந்தித்தார்கள். ஒன்றில் கூட தமிழகதிகள் பற்றி பேசவில்லை. ஆனால் கூறுவதோ ஏதாவது செய்யுங்கள், ஏதாவது செய்யுங்கள். நான் தான் கூறினேனே, நல்லதாக இருக்கும் என்றுதான் உங்களுடைய கொள்கைப்படி நடக்கிறோம். நீங்கள் எழுதி கொடுத்தால் நாங்கள் பரிசீலிப்போம். ஆனால் நீங்கள் தவறு செய்திருக்கிறீர்கள் என்று ஒப்புக்கொள்கிறீர்கள் தானே? நீங்கள் தவறு செய்து விட்டீர்கள் என்பதை ஒப்புக்கொள்வது நல்ல விஷயம் தானே?
இது சில நாட்களுக்கு முன்பு நடந்த நிகழ்வு தான். பட் இப்பதான் இது மிகப்பெரிய அளவுக்கு ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா இவங்க தமிழ் தமிழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு உருட்டுறாங்க இல்லைங்களா. இவங்க இலங்கை தமிழர்களுக்கு என்னத்தை பண்ணாங்க அப்படின்றத அமித்ஷா அவர்கள் அக்கு வேறா ஆணி வேறா பிரிச்சு மேய்ஞ்சிருக்கக்கூடிய ஒரு வீடியோ இப்ப சமூக வலைதளங்கள்ல சக்கப்போடு போட்டுட்டு இருக்கு பாருங்க. இதுதான் இவங்க திமுகவுடைய உண்மையான சுயரூபம். இவங்க எதுவும் பண்ண மாட்டாங்க, பண்றவங்களையும் விட மாட்டாங்க, பண்றதுக்கான எந்த முயற்சியிலும் ஈடுபட மாட்டாங்க. ஆனா கேள்வியை மட்டும் கரெக்டா கணக்கச்சிதமா வந்து கேட்டு பாருங்க, பாஜக எதுவுமே பண்ணல இலங்கை தமிழர்களுக்குன்னு சொல்லிட்டு அதை வைத்து அரசியல் பண்ணுவாங்க.
கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி.
விவசாயி. ஒரு உன்னதமான மகத்துவமான எதிர்கால தமிழ் சமூகத்தையும் எதிர்கால விவசாயத்தையும் பாதுகாக்கக்கூடிய அரசு புரட்சி தலைவி அம்மாவுடைய அரசுதான் என்பதை மீண்டும் எடப்பாடி அவர்கள் மூலமாக நிரூபணம் செய்தமைக்காக நான் சார்ந்த என் முக்குலத்தோர் புலிப்படை சார்பாகவும் ஒட்டுமொத்த தமிழக விவசாய பெருங்குடி மக்கள் சார்பாகவும் மனமாக வாழ்த்தி விடைபெறுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி. தளபதி அப்படின்னு என்ன கேட்டா ஒரிஜினல் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான். தளபதி அப்படின்னு என்ன கேட்டா ஒரிஜினல் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான். ஒரிஜினல் தளபதி.
இன்றைக்கு இந்த தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய எனது அருமை அண்ணன் தளபதி அவர்கள் முதற்கொண்டு இன்னும் சொல்றேன், இன்னைக்கு ஒரு நடிகர் இருக்கார்ல, அந்த நடிகருக்கு பெரிய சம்பளத்தை கொடுத்து அவருடைய சம்பளத்தை உயர்த்தினதே இதே ரெட் ஜெயிண்ட் கம்பெனி தான். அதையும் மறந்துடக்கூடாது யாரும்.
கொடுமையும் கொடுமை, ஆக சிறந்த கொடுமை அப்படின்னு தான் சொல்லணும். ஏற்கனவே நம்முடைய கமலஹாசன் அவர்கள் ஒத்த எம்பி சீட்டுக்காக அங்க போய் அடமானத்துல இருக்காப்புல. அடுத்து நானும் வரேன், நான் மட்டும் என்ன விதிவிலக்கா அப்படின்ற மாதிரி குபுக்குன்னு கிளம்பி இருக்காப்புல கருணாஸ் அவர்கள். ஒரு சீட்டுக்காக இப்படியெல்லாம் போயிட்டு பேசுறதெல்லாம் என்னத்தை சொல்றது? அவர் பேசியிருக்கக்கூடிய அந்த வீடியோவுக்கு கீழே போய் கமெண்டை முடிஞ்ச அளவுக்கு படிச்சு பாருங்களேன். நான் லிங்க் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷன்ல. ஒருவேளை கருணாஸ் அவர்கள் அந்த இந்த வீடியோ பார்க்க நேரிட்டா போய் கமெண்ட் பாக்ஸை படிச்சு பாருங்க, எந்த அளவுக்கு உங்களை வாழ்த்தி வரம் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் பாருங்க. கொடுமை, ஒரு சீட்டுக்காக எப்ப எப்படியெல்லாம் நடிக்கணும் அப்படின்றத கருணாசை பார்த்து தான் கத்துக்கணும் போல இருக்கு. இந்த மூன்று விஷயங்கள் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.